வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு காலையில ஒரு ஸ்பெஷல் டே. இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. முதல்ல சுட்டி மகளுக்கு சாப்பாடு பண்ணி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலைகள் என்னென்னு பார்ப்போம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டே அப்படின்னா ஆடி அமாவாசை. எல்லாருமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க போவீங்க, விரதம் இருப்பீங்க முடிஞ்சவங்க, சரியா? இன்னைக்கு வந்து எப்பவும் போல நம்ம எப்பவும் இந்த அங்க வெளியில உட்காந்துருக்கவங்க, முடியாதவங்க, இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்போம்ல, அது இன்னைக்கு நம்ம செஞ்சு கொடுக்க போறோம். ஏன்னா அமாவாசை அமாவாசை நம்ம செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி இன்னைக்கு செஞ்சு கொடுக்க போறோம். நீங்க என்னெல்லாம் கொடுப்போம், எப்படி கொடுப்போம், இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் டே, ஆடி அமாவாசை நாட்கள் ஸ்பெஷல். அதனால வாங்க என்ன எப்படிலாம் செய்யறோம்னு பார்ப்போம். இன்னைக்கு காலையில எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இது வந்து பச்சரிசியும் பாசிப்பருப்பும் ஊற வச்சு வச்சிருக்கேன். இது எதுக்குன்னா வெண்பொங்கல் போட போறேன். வெண்பொங்கல், பூரி, வடை. வடைக்கு ஆட்டம் இனிமேதான், சரியா? பாருங்க, எல்லாமே நான் வீட்டில் தான் தயார் பண்ண போறேன். போன தடவை வடை வந்து நம்ம கடையில் வாங்கினோம். இந்த தடவை நம்ம வீட்டிலேயே போட்டுருவோம் அப்படின்ட்டு வாட்டர் can மட்டும் தான் கடையில் வாங்கியிருக்கோம். அந்த குட்டி குட்டி பாட்டில் வாட்டர் can மட்டும் வாங்கியிருக்கோம். இது காணாததுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற வாட்டர் பாட்டில் நம்ம யூஸ் பண்ற அந்த வெளியில போனா வாங்குவோம் இல்லையா, அது வேஸ்ட், அது இருக்கு, அதுல வையும் காணாததுக்கு அதுலயே அரைச்சுக்கிடுவோம்.
ஏன்னா போன மாசம் கொடுக்கும்போது தண்ணி எக்ஸ்ட்ரா கேட்டாங்க.
எக்ஸ்ட்ரா தண்ணி கேட்டாங்க.
நான் அவ்வளவுதான் கொண்டு போயிருந்தேன்னா, அதனால கூட 2-3 பாட்டில் பெரிய பாட்டில் அடைச்சு கொண்டு போய் கொடுத்துருவோம்.
வீட்டுல பெரிய பாட்டில் நிறைய கிடக்கு. நம்ம வாங்கிட்டு வாங்கிட்டு அந்த பாட்டிலும் கிடக்கு, வீட்டுல வாட்டர் பாட்டிலும் கிடக்கு, வாட்டர் பாட்டில் எக்கச்சக்கம் கிடக்கு.
அதுலயும் அடைச்சு கொடுப்போம். ஏன்னா
கார் வாங்கின நாள்ல இருந்து பாத்துக்கோங்க, வீட்டுல வாட்டர் பாட்டிலுக்கு பஞ்சமே கிடையாது, நிறைய கிடக்கும். அதனால
இந்த நடக்க முடியாதவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஐயா கூட ஒரு தண்ணி கேன் கொடுங்க ஐயான்னு கேட்பாங்க.
போய் வாட்டர் தண்ணி வாங்க.
இது கொடுத்துட்டு அவங்க குடிச்சுக்கிடுவாங்கல்ல பாவம்.
இப்போ வந்து நான் வந்து சாம்பார் வைக்க போறேன். வெண்பொங்கலுக்கு அரிசி ஊறினா முதல்ல சுட்டி கால்களுக்கு ரெடி பண்ணி அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அப்படியே ஒன் பை ஒன்னா பார்ப்போம். பூரி போடணும், வடை போடணும், வெண்பொங்கல் போடணும். இந்த மூணு தான், இந்த மூணு சாப்பாடு தான் இன்னைக்கு கொடுக்க போறோம். ஏன்னா இன்னைக்கு இட்லி, ஆமா சட்னி சாம்பார்.
சட்னி சாம்பார்.
ஏன்னா இன்னைக்கு வந்து இட்லி போடல, ஒரே இட்லி இட்லினா வேண்டாம் அப்படின்ட்டு இட்லி கொடுக்கல, இதை கொடுக்க போறோம். இதை முடிச்சுட்டு அடுத்து வந்து விரத சாப்பாடு. அப்பாவி அப்பா வந்து விரதம் இருப்பாங்க இன்னைக்கு, அம்மா தாத்தா பாட்டி காட்டி விரதம் இருப்பாங்க. அந்த விரத சாப்பாடு செய்யணும். இதை முடிச்சுட்டு குளிச்சுட்டு தான் சுத்தமாக தான் வந்து விரத சாப்பாடுக்கு ரெடி பண்ணணும். அதுவும் ஸ்பெஷல் சாம்பார், அவியல், அப்புறம் வந்து பால் பாயசம். அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கு தாத்தா பாட்டிக்கு. ஏன் இவ்வளவு சிம்பிளா முடிச்சுக்கிட்டேன் அப்படின்னா, அடுத்த மாசம் இதே அமாவாசை அன்னைக்கு தான் இறந்த நாள், தாத்தா வந்து இறந்த திதி. நாங்க வந்து திதிப்படி தான் நாங்க கொடுப்போம். அது ஏற்கனவே நான் வீடியோலாம் போட்டிருக்கேன், பழைய வீடியோலாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் நல்லா ரீச் ஆகிருக்கு. அந்த வீடியோலாம் பாருங்க போய்.
ஆடி ஆவணி அமாவாசை அன்னைக்கு தான் தாத்தா இறந்தாங்க. அதனால நாங்க வருஷத்துக்கு வருஷம் வருஷம் அன்னைக்கு நாங்க விரதம் இருந்தா அன்னைக்கு போய் அப்பாவி அப்பா வந்து வானவாசல கொடுத்துட்டு வருவாங்க. அது தெரியும், பழைய வீடியோல சொல்லியிருக்கோம். இந்த தடவை ஒரு வித்தியாசமான இடத்துல கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது அடுத்த மாசம் நீங்க வெயிட் பண்ணி பாருங்க எங்க கொடுக்க போறோம் என்ன. சரி, இப்போ வந்து நாம அதனால சாப்பாடு வந்து நம்ம அடுத்த மாசம் இன்னும் ஸ்பெஷலா வச்சுக்கிடுவோம். இப்பவுமே ஸ்பெஷல் தான், அவியல், அப்புறம் பால் பாயாசம், அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ், பக்கோடா, கேக்கு எல்லாம் வாங்கியிருக்கோம். உளுந்த வடை எல்லாம் வச்சு நம்ம கும்பிடுவோம். இப்போ நாம வந்து முதல்ல சாம்பார் வச்சுருவோம், சரியா? இப்போ சுட்டி காவியில அனுப்பிச்சிட்டேன், ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. இதுல வந்து வெண்பொங்கல் வச்சிருக்கேன். இதுல வந்து சாம்பார் விசில் அடிச்சிருச்சு, எடுத்து கொதிக்க விடணும். அப்புறம் இப்போ வடைக்கு ஆட்ட போறேன். வடைக்கு ஆட்டிக்கிட்டே கிரைண்டர்ல போட்டு விட்டுட்டு நாம பூரியை போட்டுருவோம். வேலை முடிக்கிறோம். அப்புறம் இது அது பெனஞ்சு வச்சிட்டேன், நேற்று நைட்டே பெனஞ்சு வச்சிட்டேன்.
பூரி மாவு இது பண்ணிட்டு இல்லை என்ன? பூரி மாவு தான் நேத்தே பணைஞ்சு வச்சாச்சு இல்லை? இப்போ இது வடைக்கு வந்து இது கிரைண்டர்ல போட போறியா இல்லை மிக்சியில் போட போறியா?
கிரைண்டர்ல.
ஓ சரி, ரைட் ரைட் ரைட்.
கிரைண்டர்ல வடைக்கு ஆட்டிட்டு சவுண்டு கேக்
கிரைண்டர்ல பருப்பு போடுறதுக்கு முன்னாடி எதுக்கு எல்லாத்தையும் கழட்டி கழட்டி பார்த்த?
புல்லுக்க பள்ளி நின்னாலும் நிற்கும். ஏன்னா அந்த இடத்துல எல்லா பக்கமே வீட்டுல எல்லா பக்கமே பள்ளி நிறைய நிறைய நடமாடுது.
அதே மாதிரி பள்ளி அதிகமா இருக்கு.
அதனால பார்த்துட்டு தான் போடுவேன்.
நம்ம உறவுகள் பள்ளி இல்லி வேணா சொல்லுங்க, உங்க சப்ளை பண்ணிடுவோம்.
அவங்க வீட்டுல ஆல்ரெடி நிறைய இருக்கும்.
இருக்கும் இருக்கும், இல்லாம இருக்காது. ரைட்டு.
வேலை இடைவேளையில ஒரு உற்சாக பானம். உற்சாக பானம் என்னது? டீ. காலையில எந்திரிச்சுன்னு ஒரு டீ குடிச்சோமா? இப்போ பாதி வேலை முடிஞ்சிருக்கு. ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேலைகளை டக் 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 டக்குன்னு முடிச்சிடணும். முடிச்சுட்டு குளிச்சுட்டு முடிஞ்சா நான் அப்பாவி அப்பா கூட போய் டைம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டேன். ஏன்னா அடுத்து ஆடி அமாவாசை விரதத்துக்கு சாப்பாடு தயார் பண்ணணும். டைம் இருந்தா அப்பாவி அப்பா கூட போய் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இல்லைன்னா வீட்டுல இருந்து அப்பா அப்பா கொடுத்து விட்டு நம்ம அடுத்து வேலைகளை பார்க்கணும். சமையல் ரெடி பண்ணணும் இல்லையா? ஏன்னா மதிய காலையில சாப்பிட மாட்டாங்க அப்பா. மதியம் 12:30 12, 12:30க்குலாம் விரதம் விட்டுருவாங்க. அதனால
இல்ல இன்னைக்கு வந்து 12 மணிக்கு வரத விட்டுற வேண்டியதான்.
விட்டணும். அதனாலதான் டக்கு டக்குன்னு வேலைகள் அடுத்தடுத்த வேலைகளை டக்கு டக்குன்னு முடிக்கணும். சரியா? இந்த டீயை குடிச்சிட்டு அங்க போய் பார்ப்போம்.
இது பேர் என்ன பேர்? உற்சாக பானமா?
உற்சாக பானம்
உண்மைக்கே உற்சாக பானம் தான்மா.
நம்மளுக்கு
ஏன்னா டீ குடிச்சா வந்து கொஞ்சம் தெம்பு, அதாவது கொஞ்சம் ஒரு புத்துணர்ச்சி வரும் தெரியுமா?
அது நல்லதோ கெட்டதோ தெரியல, ஆனா அப்படியே பழகியாச்சு. எல்லாருமே டீ குடிக்காம இருக்காங்க. இப்ப நாங்களும் அப்படித்தான். இந்த பழகிட்டோம்
இப்போ எல்லா பக்கமே டீ கடையில தான் அதிகமா கூட்டம் இருக்கும் தெரியுமா?
ஆமா,
ஏன்னா டீ சாப்பிட்டா தான் அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு இதா இருக்கும் எல்லாத்துக்குமே, ஒரு தலைவலி.
சரி, வேற ஏதோ சாப்பிட்றது தவறு இல்லை.
ரொம்ப நல்லது. அப்ப தப்பே இல்லை.
அதுக்காண்டி இது அளவுக்கு மீறக்கூடாது.
டீ குடிக்கூடாது.
லிமிட்டு. காலை இப்படி அதிகம் நாங்க வந்து காலையில 2 டீ குடிப்போம், சாயந்தரம் 2 டீ, அவ்வளவுதான். 4 5 பொழுதன்னைக்கு அப்படிலாம் நாங்க குடிக்க மாட்டோம். காலையில 2 எந்திரிச்ச உடனே 1, அப்புறம் இப்படி இடையில 1, அப்புறம் ஈவினிங் 4 மணிக்கு 1, ஒரு 6 மணிக்கு 1. அந்த சில நேரம் சாயந்தரம் வந்து அந்த ஈவினிங் 6 மணிக்கு கூட சில நேரம் குடிக்க மாட்டோம். அந்த 4 4:30 குடிக்கிறதோட சரி, அவ்வளவுதான். அந்த ஒரு டீயோட தான் மேக்சிமம். எங்க வீட்டுல அதிகமா நாங்க 2 பேரும் குடிக்கிறது 4 டீ தான் மொத்தம் ஒரு நாளைக்கு. வெளியில போனா டிரைவ் பண்ணாதான் அப்பா அப்பா கூட ஒரு டீ குடிப்பாங்க.
நான் பஜாருக்கு போனா 2 டீ குடிப்பேன் எக்ஸ்ட்ரா.
நீங்க வெளியில போய் குடிப்பீங்க.
காலைல ஒரு டீ, சாயங்காலம் ஒரு டீ.
நான் குடிக்க மாட்டேன். நான் வெளியில போயில நான் குடிக்க மாட்டேன். நீங்க தான் குடிச்சு குடிக்கணும். வீட்டுல நாங்க குடிக்கிறது இவ்வளவுதான்.
ரைட், டீயை சாப்பிட்டு அடுத்த வேலையை பார்ப்போமா? ஏமா இது என்னதுமா அப்படி வருது போக? இல்ல வெண்பொங்கல் தானா?
வெண்பொங்கல்.
வடை போட ஆரம்பிச்சாச்சா?
வடை போட ஆரம்பித்து விட்டாச்சு.
வடைக்கு அடுத்து என்னது, பூரியா?
வடைக்கு அடுத்து பூரி. அங்க சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
சரி,
என்ன
சாம்பார் ரெடி.
ஆமா, வடை வெந்து கொண்டிருக்கிறது.
நல்ல பொன் நிறமா வந்துகிட்டு இருக்கு வடை.
உளுந்த வடை.
அது மாதிரி பூரி தேய்ச்சி வச்சாச்சா?
பூரி தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
ரைட்டு.
இது வடையை போட்டு முடிச்சுட்டு அப்படியே பூரியை போட்ட வேண்டியதுதான்.
அடுத்து பூரியை போடணும். ரைட்டு. வெண்பொங்கல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா?
ஆமா, தாளிச்சு கொட்டியாச்சு.
இது நெய் விடணுமோ?
இந்த நெய் விடணும். நெய் வந்து அதுலயே விட்டு வேக வைப்பாங்க.
ஆ
ஆனா நான் வந்து லைட்டா தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு இதெல்லாம் தாளிச்சு ஊற்றிட்டு இதுக்கு மேல நெய் விடுவேன்.
ம்
இதுக்கு மேல நெய் விட்டோம்னா நம்ம அந்த நெய் ஸ்மெல் அப்படியே இருக்கும். சரியா?
நல்ல மணல் மணலான நெய்.
வீட்டு நெய்.
நெய்யை விட்டு இப்போ நல்லா கிண்டிட வேண்டியதானே?
இப்ப நல்லா கிண்டி,
ரைட். இன்னும் ஆற வச்சுட்டு பேக் பண்ண வேண்டியதான்.
ஆமா, கொஞ்சமா ஆற விட்டுருவோம்.
சரி,
ரொம்ப சூடா வச்சா ஒரு மாதிரி இருக்கும்.
அதனால அது பிறகு பேக் பண்ண வேண்டியதானே? ரைட், கிண்டுங்க பார்ப்போம்.
இந்த நெய் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். நல்லா நெய் நல்லா நிறைய போட்டாதான் சூப்பரா இருக்கும் வெண்பொங்கல்.
ஏன் அப்படி கவுத்திட வேண்டியதானே? ஸ்பூன்
ஆஹா, அது ரொம்ப விழுந்துரும். ஓகே, போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணு. ஆவி பறக்க வருது வெண்பொங்கல்.
சூடா வெண்பொங்கல் நல்லா இருக்கா?
ம்
இது வந்து எல்லாமே பாருங்க உறவுகளை, நான் வீட்டுல தான் தயார் பண்றேன். எனக்கு முடிஞ்ச நேரம் நான் வீட்டுல தயார் பண்ணிடுவேன். முடியாத நேரம் கடையில வாங்கி கொடுத்துருவோம், அவ்வளவுதான். என்ன?
சரி, அடுத்து பேக்கிங் செக்ஷன்.
ஆமா,
பூரி ரெடி ஆயிடுச்சா?
பூரி ரெடி. நான் ஒன்னே ஒண்ணு எனக்கு மிஸ், அது மட்டும் என்னால வைக்க முடியலன்னு மனசு கொஞ்சம் லேசா நெருடலா இருக்கு.
என்ன வருத்தம் சொல்லுங்கள். என்ன வருத்தம்?
பூரிக்கு கிழங்கு வைக்கல.
கிழங்கு வைக்க. சரி, அதான் சாம்பார் சட்னி கொடுக்க முடியல.
சாம்பார் சட்னி இருக்கு, இருந்தாலும் கிழங்கு பூரி கிழங்குனா அது ஒரு டேஸ்டா இருக்கும். வைக்க டைம் இல்லை.
சரி, அடுத்த மாசம் கொடுத்துக்கிடுவோம், அவ்வளவுதானே? சரியா? இப்ப பேக் பண்ணலாமா?
இந்த முடிச்சுட்டு வந்து
நான் குளிச்சிட்டேன். குளிச்சுட்டு வந்துருந்தேன் என்ன.
டாடி என்ன பண்ணுவீங்க?
வணக்கம் உறவுகளே. இந்த சாம்பார் பேக்கிங் பண்ணுதேன்.
சாம்பார் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வெண்பொங்கல் எடுத்து வைக்கணும், பூரி வைக்கணும், சட்னி ஊத்தணும்.
ஆமா, பூரி வைக்கணும், வடை வைக்கணும். அந்த கண்டெய்னர் இருக்கு, கண்டெய்னர் இருக்கு. ரைட்டா?
ரைட்டு.
அது இந்த மூக்கு ஊறிட்டே இருக்கு. அதுதான் ஒரு பெரிய நமக்கு தொந்தரவா இருக்கு.
வேர்த்து கொட்டுது, எனக்குமே ரொம்ப வேர்த்துருச்சு.
ஆமா.
சரி, நான் வெண்பொங்கல் எடுத்து வைக்கட்டா?
வை சட்னி ஊத்தேன்.
இந்தா ஊத்துறேன்.
பேக்கிங் நடக்கா?
ஆமா, இந்தா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ரைட், சூப்பரு.
என்ன இதை வச்சுட்டு அப்படியே நீங்க போய் கொடுத்துட்டு வந்துருங்க.
ம்.
எனக்கு டைம் இல்லை வர்றதுக்கு. நான் வருவோன்னு பார்த்தேன்.
ஆமா, நீ இன்னும் இங்க நம்ம மதியம் விரதத்துக்கு வேற பண்ணணும்.
நான் குளிக்கணும், விரதத்துக்கு சோறு பொங்கணும், அதனாலதான்.
ஆமா, சாம்பார்லாம் நல்லா முடிச்சு போட்டாச்சு இல்ல?
எல்லாம் சூப்பரா போட்டு வச்சாச்சு.
ரைட்டு.
பூரியும் வடையும் மட்டும் பேக் பண்ணணும்.
ஆமா, நீ பண்ணுனா எதுவுமே வெற்றி தான்மா. உன் கைப்பட்டா எதுவும் கரெக்டாக இருக்கும். ஆனா உன்ட்ட ஒரே ஒரு கெட்ட வழக்கம் உண்டா சொல்லிடலாமா?
மாவிடிப்பேன்.
ஆமா. சரி, இப்ப பேக் பண்ண நம்ம கொண்டு போய் பார்ப்போமா? சரி.
இப்போ அப்பாவி அப்பா உறவுகளே நல்லா பாருங்க. அப்பாவி அப்பா பலவிதமான ஜீவராசிகளுக்கு இன்னைக்கு உணவு கொடுக்காங்க. ஏன் சொல்லுங்க? இன்னைக்கு ஆடி அமாவாசை. வெறும் அமாவாசைக்கு நாங்க இந்த இது கொடுப்போம், இது மாசத்துல ஒரு நாள் கொடுப்போம். ஆனா இன்னைக்கு ஆடி அமாவாசை ஸ்பெஷல். இங்க பாருங்க, இது வந்து நாய்க்குட்டிகளுக்கு, பைரவருக்கு, இது வந்து பசுமாட்டுக்கு, அகத்திக்கீரை, மகாலட்சுமி.
பைரவருக்கு, பசு மாடுக்கு, மகாலட்சுமிக்கு.
சரியா?
ரைட்,
ஆனா பிஸ்கட் நாய், ரோட்ல உள்ள நாய்களுக்கு, வெளியில இதா இருக்க நாய்கள், தெரு நாய்களுக்கு வந்து நாங்க எப்பவுமே வந்து பிஸ்கட் கொடுப்போம். சாப்பாடு மீதமா வீட்டுல எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதையும் போட்டுருவோம். அதெல்லாம் நம்ம வீடியோ எடுக்கிறது கிடையாது. என்ன சின்ன சின்ன இதுல அப்பப்போ பண்றதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்க கூடாது. இது வந்து உறவுகளுக்கு தெரியணும், ஒரு நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணணும் அப்படிங்கறதுக்காண்டி தான் நாங்க வீடியோ எடுப்போம். இதே மாதிரி எங்களை பார்த்து ஒரு 2 பேர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மனசு வரணும் இல்லையா, அதனாலதான்.
உதவி பண்ணுவாங்கல்ல.
இது வந்து எங்களுக்காண்டி கிடையாது, எங்களை பார்த்து இன்னும் 2 பேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான். சரியா? சரி, இப்போ வந்து இதை பேக் பண்ணி அனுப்பி விட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சமையல் பண்ணணும். இன்னைக்கு குளிச்சுட்டு சமையல் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் நான் இப்ப அப்பாவி அப்பா கூட போகல, இல்லைன்னா போயிடுவேன். நெக்ஸ்ட் மந்த் முடிஞ்சா நான் போவேன். ரெண்டு பையிலையும் ரெடியா இருக்கு. ரெண்டையும் பேக் பண்ணி பேக்ல இந்த இதுல பிக்சப்பில் வச்சாச்சு. சரி, கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறீங்களா?
நான் போய் பைரவருக்கு, மகாலட்சுமிக்கு, இந்த ரோட்டோரம் கஷ்டப்படுறாங்கல்ல வயசான அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து வரேன்.
ஆ ஆ ஆ ஆ
நல்ல நல்ல வீடியோக்கள் வரும் உறவுகளே, பாருங்க.
ஆமா, தவறாம பாருங்க.
ஆமா, இன்னைக்கு ஆடி அமாவாசை. நம்ம தாய் தந்தையார், நம்ம தாத்தா பாட்டி, சித்தப்பா சித்தி எல்லாத்தையுமே கும்பிடுங்க.
மூதாதையர்களை, ஆமா,
ரொம்ப நல்லது. அப்பதான் நம்ம நல்லா இது பண்ணுங்க.
இறந்து போனவங்களை,
நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கும், நல்லா நல்லா கை கால் சொல்றோம், நம்ம நல்லா இருக்கலாம்.
இதே மாதிரி ஆதரவற்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.
உதவியை பண்ணுங்க.
ஆமா,
இன்னும் அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய் பாய்
ஓகே, பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோல சந்திப்போம்.
பாய்.
சரி, கொடுத்துட்டு வாங்க என்ன.
சரி.
சரி, அப்பா போயிட்டு வரட்டும்.